கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
நம்மாழ்வார் இயற்கை வேளாண் விஞ்ஞானி மாணவர் விருது. மாணவ பருவத்திலேயே விவசாயிகளுக்கு புரியும் நடையில் எளிமையாக தனது வேளாண்மை ஆய்வுகளை விவரித்து மக்கள் நலன் சார்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு வரும் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் வசிக்கும் மெக்கானிக் பெருமாள் தீபா இணையரின் மகனும் தேனி வேளாண் தொழில்நுட்ப கல்லூரி மாணவருமான பே நவீன் அவர்களுக்கு நம்மாழ்வார் இயற்கை வேளாண் விஞ்ஞானி மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிர்.
தமிழ் மாணவர் விருதுகளில் பெயர் கொண்ட விருதாக இவ்விருது வழங்கப்படுகிறது. அவ்விருதை மாணவருக்கு வழங்கி சிறப்பிக்க நம்மாழ்வார் ஐயாவின் மாணவராக அறியப்பட்டவரும் உடன் பயணித்தவருமான நம்மாழ்வார் உயிரியல் சூழல் நடுவத்தின் அறங்காவலர் மதிப்புமிகு ஐயா திரு லே ஏங்கல்ஸ் ராஜா ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மகிழ்ச்சி. இரண்டாவது ஆண்டா இதே பெயரில் நம்மாழ்வார் பெயரில் வழங்கப்படுற இந்த விருதை இரண்டாவது முறையாக கொடுக்குறேன். போன முறை வேற ஒரு தம்பி வாங்கியிருந்தார். தமிழ் சிலம்பரசனும் நண்பர்களும் சொன்னாங்க, இது நம்மாழ்வார் பெயரில் வழங்கப்படுற விருது, பெயர் விருது இது ஒன்று மட்டும்தான், தொடர்ச்சியாக அதை நீங்களே வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நீ கொஞ்சம் தாமதமாயிடுச்சு வர்றதுக்கு. நம்மாழ்வார் சொல்லிக்கிட்டே இருந்தார், இனி வரும் தலைமுறை இதெல்லாம் தானாக மாறும்னு காத்திருக்காது, இது மாற்றத்துக்கான அந்த முன்னெடுப்புகளை இது செய்யும் அப்படிங்கிறத சொல்லுவார். பட்டுக்கோட்டை பல் கல்யாண சுந்தரத்துடைய பாடலை சொல்லி தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா அப்படிங்கிறத அது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒரு நாற்பது வயசுக்கு பிறகுதான் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற காலமெல்லாம் கடந்து இப்போ பள்ளி கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்க இந்த உலக அரசியல், இந்த உலக பொருளாதார நெருக்கடிகளை புரிஞ்சுக்கிட்டு ஒரு சரியான போக்குக்குள்ள உள்ள வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம், கூடுதலாகவே ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விஷயம். போராளிகள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் முந்தின வயசுல இருப்பாங்க, ரொம்ப அனுபவத்துக்கு பிறகு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இன்னைக்கு இளமையில வர்றது, இன்னைக்கு முதுமையில் ஐயா மணியரசன் மாதிரி ஆட்கள்லாம் இங்கே இருக்கும்போது அவங்க கண்ணு முன்னாடி இங்கே இளைஞர்கள் இங்கே வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்கெல்லாம் மகிழ்ச்சி கொண்டு பயணிக்கிறதுக்கான நம்பிக்கை அந்த மாணவர்கள் அளிக்கிறாங்க. இந்த குழு ரொம்ப நேர்த்தியாக ஒவ்வொரு இடத்துக்கும் போய் போன முறையே இது சொன்னாங்க, இந்த விருதுகளை எப்படி தேர்வு பண்றோம் அப்படிங்கிறது. அந்த விருதை தேர்வு பண்ற முறையும் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாகவும் திருப்தி அளிக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. தொடர்ந்து இந்த குழு இந்த தமிழ் மாணவர்கள் விருதை தொடர்ந்து வருஷம் வருஷம் வழங்கி வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.
அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற விருதாளர் அவருடைய கருத்துக்களை வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே சமூகத்தின் மாற்றம் என்பதனை அறிந்து மாணவர்களுக்கென த எழுத்திரள் தமிழ் மாணவர்கள் விருதுகளை வழங்கிய எழுத்திரள் குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மாழ்வார் நம்மாழ்வார் பற்றி சொல்லணும்னா, நம்மாழ்வார் நம்மை ஆள பிறந்தவரும் நம்ம வாழ வைக்க வந்தவர் மட்டும் கிடையாது. நாமும் வாழ்ந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் வாழ வழிவகை செஞ்சவர் தான் நம்மாழ்வார். உயிரை படைக்கிறது மட்டும் இறைவன் கிடையாது, உணவளிக்கிற உழவனும் நம்மளுக்கு கடவுள் தான். அதே போல் என்னோட தொடக்கத்தை பற்றி சொல்லணும்னா, நான் இயற்கை வேளாண்மை சம்மந்தமாக விவசாயிங்க கிட்ட இயற்கை வேளாண்மை சம்மந்தமாக சொல்லிட்டு வரேன். நவீன் தோட்டம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலியமாகவும் சொல்லிட்டு வரேன். அதே போல் இயற்கை வேளாண்மை பற்றி இன்னும் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நவீன வேளாண் மடல்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் நான் எழுதி வெளியிட்டிருக்கேன். இந்த இயற்கை வேளாண்மை பயணத்தில் இன்னும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறத இந்த விருதை நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
எழுதிரலின் உறுப்பினர் தோழர் சசிகுமார் அவர்கள் சிறப்பு செய்வார். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.